காமராஜர் ஐயா தினமும் மதிய நேரங்களில் ஓய்வு எடுப்பாங்க. அந்த ஓய்வை கூட அவரால் மாற்றிக்க முடியல அப்படின்னு சொல்லி ஒரு கருத்து வருது. ஆனால் அது உண்மை இல்லைங்க. காமராஜர் ஐயா தினமும் 4 மணிக்கெல்லாம் எந்திரிச்சிடுவாங்க. தன்னோட வேலைகளெல்லாம் முடிச்சுட்டு கரெக்டாக 6 மணிக்கெல்லாம் கிளம்பி ரெடியாக உட்காந்துருவாங்க. பக்கத்தில் உள்ள கிராமங்களுக்கு போய் அந்த மக்கள்கிட்ட பேசி அவங்களோட அடிப்படை தேவைகள் என்ன, என்ன அவங்களுக்கு தேவைன்னு தெரிஞ்சுக்குவாங்க. வயலில் விவசாய வேலைகள் நடந்துச்சுன்னா அதை சும்மா கொஞ்ச நேரம் மேற்பார்வை பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் ஏதாவது செயல் திட்டங்கள் நடைபெற இருந்துச்சுன்னா அந்த செயல் திட்டத்துக்கான ப்ரிப்பரேஷனில் இருப்பாங்க. அதிகாரிகள் கிட்ட இன்னைக்கு என்ன பேசணும், இந்த செயல் திட்டத்திற்கான கால அவகாசம், எத்தனை ஆட்கள் தேவை, எவ்வளவு பணம் தேவை, எவ்வளவு காலகட்டத்தில் அதை முடிக்கலாம், அதை செயல்பாட்டுக்கு கொண்டு வந்தா எத்தனை லட்சம் மக்கள் பயன்பெறுவாங்க, எத்தனை கிராமங்கள் பயன்பெறும், இந்த மாதிரியான எண்ண ஓட்டத்திலேயே காமராஜர் ஐயா உட்கார்ந்திருப்பாங்க. விடிய காலம் 4 மணிக்கு எழுந்திருக்கிறதுனால மதிய நேரங்களில் சில சமயம் வாய்ப்பு கிடைச்சா காமராஜர் ஐயா தூங்குறது வழக்கம். மறுபடி தூங்கி எழுந்திரிச்சதுக்கு அப்புறம் திருப்பியும் கழுகு போல சுறுசுறுப்பு. அதுக்கப்புறம் ராத்திரி 9:30 10 மணிக்கு காமராஜர் ஐயா படுக்கிற வரைக்கும் அத்தனை வேலைகளையும் பம்பரமாக சுற்றி செய்வாங்க. காமராஜர் ஐயா எடுக்கிற அந்த ஓய்வு அது ஓய்வு இல்லைங்க, மறுபடியும் அவர் பணியை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கான ஒரு சின்ன எனர்ஜி. காமராஜர் ஐயா என்றுமே சிகரத்தில்.